Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள். அமாவாசை, பௌர்ணமி ஆகிய நாட்கள் நம்மளோட சனாதன தர்மத்துல ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களா கருதப்படுது. அமாவாசை நாட்கள்ல நம்ம என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறியான விஷயமாவே இருந்துட்டு வருது. பெரும்பாலும் நம்ம வீட்டுல பார்த்தோம்னா தினசரி அரிசி மாவு கோலம் அப்படிங்கிறது போடுறது ரொம்பவே நல்லதா குறிப்பிடப்பட்டிருக்கும். அது லக்ஷ்மி கடாட்சத்தை நம்ம வீட்டுக்கு வரவழைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக செய்யப்படுறதா இருந்தாலும் நம்ம கண்ணுக்கே தெரியாத உயிரினங்களுக்கு கூட படியளக்கிறது அப்படிங்கிறதா அதுல மறைந்திருக்கக்கூடிய ஐதீகம். அதுலயும் குறிப்பா அமாவாசை நாட்கள்ல இந்த வீட்டு வாசல்ல கோலம் போடுறத முற்றிலும் தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. அதே போல உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு வீட்டுல கட்டாயம் விளக்கேத்தி பூஜிக்கப்படணும். முடிஞ்சா உங்க குலதெய்வம் கோயிலுக்கு நேர்ல போயிட்டு நல்ல வாசனை மிகுந்த மலர்களும் எண்ணெயும் எடுத்துட்டு போய் விளக்கேத்தி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில அனைத்து நலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. நம்ம உடம்புல ஏதாச்சும் காயம் அமாவாசை அன்னைக்கு பட்டுருச்சுன்னா அது ஆறுறது ரொம்பவே சிரமம் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. ரத்தப்போக்கு தொடர்ந்து வெளியேறிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப கடினமான செயல்களோ அல்லது கோபப்படுறதையோ அமாவாசை அன்னைக்கு தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எளிதில் ஜீரணமாகாத எந்த ஒரு பொருளையும் அமாவாசை நாளன்று சாப்பிடக்கூடாது என்று குறிப்பிடுகிறார்கள். அமாவாசை நாட்கள்ல நம்ம வேற வீட்டுல எங்கேயுமே போய் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. முடிஞ்சா நம்ம 4 பேத்துக்கு அன்னதானம் செய்யலாம். அப்படி செய்யும் போது நம்ம முன்னோர்களோட பூரணமான அனுகிரகம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்றாங்க. உடல் ரீதியா, அதாவது உடலை கஷ்டப்படுத்தி செய்யக்கூடிய எந்த வேலைகளையும் அமாவாசை அன்னைக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. ரொம்பவே பதட்டத்தை உருவாக்கக்கூடிய அல்லது கோபத்தை உருவாக்கக்கூடிய எந்த செயல்கள்லையும் அன்னைக்கு ஈடுபடாம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லதா குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடாம இருக்கிறதுனால உங்கள் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது உண்டு. முக்கியமான முடிவு ஏதாச்சும் எடுக்கணும்னா அது அமாவாசை தினத்துல கட்டாயமா எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் நம்ம சனாதன தர்மத்துல உயர்ந்த இடம் கொடுத்திருக்காங்க. நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நாட்கள்ல எந்த வித காரியங்கள்லையும் எந்த வித செயல்கள்லையும் ஈடுபடாம முற்றிலுமா ஆன்மீகம் சார்ந்த வழிபாடுகளை தான் மேற்கொண்டு வந்திருக்காங்க. சிறப்பு பூஜைகள் செய்யறது, யாகங்கள் செய்யறது அல்லது கடவுள் வழிபாடு செய்யறதுன்னு தான் அந்த 2 நாட்களையுமே அதிகமா பயன்படுத்தி இருக்காங்க.
Namma Bhoomi namma Samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.